வாங்க நம்ம Raji Siva vlogல இன்றைக்கி வந்து இந்த போன வருஷத்துக்குள்ள உள்ள கிஃப்ட்டு பொருளெல்லாம் என்னென்ன வந்துச்சு அப்படின்னு பார்ப்போம் வாங்க. போன வருஷம் வந்து ஒருத்தவங்க மகளுக்கு வந்து கல்யாணம்னு பத்திரிக்கை வைக்கும் போதே கிஃப்ட்டு கொடுத்துட்டு போனாங்க. ரிட்டன் கிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்களே, அதை கல்யாண பத்திரிக்கை வைக்க வரும் போதே கொடுத்தாங்க. இந்த கிஃப்ட்டு தான். இந்த ஊரில் வந்து தூத்துக்குடியில் இப்படி தான் கொடுப்பாங்க போல். பத்திரிக்கை வைக்க வரும்போதே ரிட்டன் கிஃப்ட்டு கொடுத்துருவாங்க போல் இருக்குது. இது கொடுத்தாங்க. இது ஒரு கிஃப்டா. அடுத்து இதுவும் கல்யாண பத்திரிக்கை வைக்க வரும்போது ஒருத்தவங்க கொடுத்த கிஃப்ட்டு தான். அப்புறம் இது ஒரு கிஃப்ட்டு தான். இதுவும் கல்யாண பத்திரிக்கை வைக்க வரும்போது கொடுத்தாங்க. இது கொடுத்து 2 மாதம் தான் ஆகுது. இது வந்து கொடுத்து பிப்ரவரி, போன பிப்ரவரியோ மார்ச்லேயே வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு வந்து இது வந்து என் மகளோட பிறந்த நாளைக்கு நான் சாப்பாடு கொடுக்குற தம்பி தான் கொடுத்தாப்புல, கிஃப்ட்டு கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் இந்த கிஃப்ட்டு வந்து எங்கள் அக்கா மக வளைகாப்புக்கு வந்து வந்தது. அதுக்கப்புறம் இந்த ஆமைக்குட்டி வந்து எங்கள் அம்மாவுக்கு திதி கொடுக்க போயிருந்தப்ப ராமேஸ்வரத்தில் எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்தது. இது இந்த கிஃப்ட்டு எங்கள் அண்ணன் தான் வாங்கி கொடுத்துச்சு. இது வந்து நாங்கள் மேலே ரூமுக்குள்ளே போட்டிருக்கோம். இந்த பெருமாள் சிலை வந்து பார்த்துருப்பீங்க, எங்கள் சாமி ரூமில் அடிக்கடி காமிப்பேன். இது வந்து ரெண்டாவது அக்கா கொடுத்தது என் மக பிறந்த நாளைக்கு. இதுவும் ராமேஸ்வரத்தில் வாங்கினதான். நல்லாயிருக்கா? இது வந்து நாங்களாக வாங்கினோம். இதெல்லாம் எங்கள் அண்ணன் வாங்கி கொடுக்கும்போது இதையும் நானே வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமாட்டிக்கு நாங்கள் வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம்ல, ட்ரெண்ட்ஸில் தான் எடுத்தோம். ட்ரெண்ட்ஸ் தானே பாப்பா? ட்ரெண்ட்ஸில் எடுத்தோம். ஃபஸ்ட்டு தடவை போனோமா, ஃபஸ்ட்டு தடவை போகும்போது ஒரு 6000 ரூபாய்க்கே 7000 ரூபாய்க்கே ட்ரெஸ் எடுத்தோம். அதுக்கப்புறமா போய் தான் எங்கள் பாபாவுக்கு எடுத்தோம். இந்த ப்ளூடூத்து தான் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இது கிஃப்ட்டு தானே பாப்பா, இல்லை ஆஃபரா?
ஆஃபர்.
ஆஃபரில் தீபாவளி கிஃப்ட்டுன்னு இது கொடுத்தாங்க ப்ளூடூத்து.
தீபாவளி ஆஃபர்.
இடையில இடையில இது காதில் வச்சு கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன் நான். அதுக்கப்புறமா ரெண்டாவதாக போனோம்னு சொன்னோம்ல துணி எடுக்க, எங்கள் பாப்பாவுக்கு பர்த்டே ட்ரெஸ் எடுக்கன்ட்டு. அப்போ இந்த லஞ்சு பாக்ஸ் தான் கொடுத்தாங்க. சூப்பராக இருக்குது. அப்படியே வச்சுருக்கோம், அடுத்த வருஷத்துக்கு ஸ்கூலுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வச்சாச்சு. இந்த வருஷம் வாங்கியாச்சுல. சூப்பராக இருக்குது. நல்லா மூடுது, எல்லாமே ஹீட்டாகவே இருக்குது. ஹாட் பாக்ஸ் மாதிரியே இருக்குது. இந்த ஒரு பாட்டிலு தனித்தனியாக உள்ளக்க வைக்கிறதுக்கு லஞ்ச் பேக் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு இது எங்களுக்கு பிப்ரவரி 1 அன்னைக்கு கல்யாண நாள். போன வருஷம் என் மக வாங்கி கொடுத்தது. இந்த வருஷம் அடுத்த மாதம் வந்துடும். இன்னும் 15 நாளையில் 15-20 நாள் இருக்குது. என் மக வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு. அதுக்கப்புறமாட்டிக்கு இது வந்து கோயிலில் கொடுத்தது.
இது மண்டபடி கொடுத்த கிஃப்ட்டு. அப்புறம் இந்த கிஃப்ட்டு வந்து விளக்குக்கு நான் கீழே தட்டு வைக்கிறது வந்து லைட்டாக உடஞ்சி போய் நெளிஞ்சிருந்துச்சா, அப்படி வைக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சார் வந்து எனக்கு ஜாமான் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. நிறைய ஜாமாங்கள்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது எப்படி சொல்லுவாங்க, சாரு ஸ்பான்சர் பண்ணாங்கன்றனால ஜாமான்லாம் வீட்டுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்றனால அவங்க நான் வந்து வேலை பார்க்குறது, சாப்பாடு கொடுக்குறது இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஜாமான் வாங்கி கொடுக்கன்ட்டு அவங்க சார்பாக வாங்கி கொடுக்கேன்னு வாங்கி கொடுத்தாங்கல்ல. அப்போ நான் இந்த தட்டு எடுத்து கேட்டேன். இந்த தட்டு வேணும்னு கேட்கவும் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. அப்போ இந்த தட்டு வந்து 250 ரூபா வந்துச்சு. இதுவும் கிஃப்ட்டு தான். அதுக்கப்புறமாட்டிக்கு இந்த வருஷம் பொங்கல் சீர் வந்து யார் கொடுத்துருக்காங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து வரல. எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அம்மா இருக்கும் போதே 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுப்பாங்க, அவ்வளோதான். இந்த தடவை யார் கொடுத்துருக்காங்கன்னா, நான் சாப்பாடு கொடுக்குறதில்ல பசங்க, அகாடமியில் படித்த பசங்களில் ஒரு தம்பிக்கு நிறைய பேருக்கு வேலை கிடச்சி போயிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு செஞ்சுருக்காங்க. அதை நிறைய பேர் நிறைய செஞ்சுருக்காங்க. ஆனால் வந்து இந்த தம்பி வந்து அதிகமாகவே செஞ்சுட்டாப்புல. இந்த தம்பிக்கு வந்து இது ஸ்டேட் பேங்க்கில் வேலை பார்க்காப்புல. போஸ்டிங் வந்து சிதம்பரத்தில் போட்டிருக்காங்க. வேலை கிடச்சி போயிட்டாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போய் இப்போ 6-7 மாதம் ஆகுது. எனக்கு தீபாவளிக்கும் எங்களுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட்டு கொடுத்தாப்புல. ஏன்னா அந்த தம்பிக்கு வந்து நான் சாப்பாடெலாம் ஃப்ரீயாக தான் கொடுத்தேன். ரொம்ப கஷ்டப்பட்ட தம்பி தான். அதெல்லாம் சொல்லி காமிக்கணும்னு விரும்பலை. சாப்பாடு கொடுத்ததெல்லாம் தீபாவளிக்கு நாங்கள் ட்ரெஸ்ஸும் எடுத்து கொடுத்துருக்கோம். எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த தம்பி வந்து இப்போ எங்களுக்கு பொங்கல் சீர் கொடுத்துருக்காப்புல. அதை சொல்கிறதுக்கு தான் சொல்கிறேன். எங்களுக்கு பைசா 10,000 ரூபாய் போட்டிருக்காப்புல. இந்த வீடியோ கண்டிப்பாக அந்த தம்பி பாப்பாப்புல. வந்து 10,000 ரூபா போட்டு நீங்கள் ட்ரெஸ் எடுத்துக்கோங்கக்கா, பாப்பாவுக்கு அண்ணனுக்கு எல்லா ட்ரெஸ் எடுத்து பொங்கல் சிறப்பாக கொண்டாடுங்க அப்படின்னு சொன்னாப்புல. அதுக்கப்புறமேட்டிக்கு இந்த சீர் வந்து வருஷ வருஷம் வரும்னு சொன்னான். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கூட பிறந்தவங்க கூட செய்யலை, வந்து இந்த தம்பி வந்து செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சாப்பாடு போட்டதுக்காக செய்கிறானோ இல்லையோ, அவனுக்கு வந்து நிறைய பேருக்கு நான் செஞ்சுருக்கேன். ஆனால் வந்து அவங்களாம் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. போகிறப்ப பாய் சொல்லிவிட்டு எனக்கு சேலை, ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஸ்வீட்டு எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. ஆனால் வந்து வேலை கிடச்சி போகிறவங்க. ஆனால் வந்து இப்படி எனக்கு செஞ்சதில் இந்த தம்பி தான் செஞ்சுருக்காப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் ஆட்கள் பழக்கம் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க போல இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு தீபாவளி சீர். எப்போ எந்த உதவினாலும் கேளுங்கக்கா, நான் செய்வேன் அப்படின்னு சொன்னான். நீங்களாம் நினைப்பீங்க அந்த தம்பிக்கு நான் சும்மா சாப்பாடு கொடுத்தனால தான் செய்கிறாப்புல அப்படின்னு. இல்லை, நிறைய பேருக்கு நான் கொடுத்துருக்கேன் தம்பிங்களுக்கெல்லாம். ஆனால் அந்த தம்பிங்களாம் ரிட்டன் செய்யவே இல்லை. செஞ்சு ஓரளவுக்கு செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த தம்பி வந்து எனக்கு அதிகமாக செஞ்சுருக்காப்புல. அதனால தான் சொல்கிறேன், நம்மளுக்கு கடவுள் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உதவுவார். ஓகேங்க, என்னோட இதான் கிஃப்ட்டுங்கள்லாம் இந்த வருஷத்துக்கு, போன வருஷத்துக்குள்ள கிஃப்ட்டு. இந்த வருஷத்துக்கு இப்போ தானே தொடங்கியிருக்கு, அடுத்த வருஷம் போடுவோம். Okay, bye.